ஹலோ மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பரோட்டா சால்னா ஹோட்டல் ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம் வாங்க. ஒரு பேன் ஹீட் பண்ணிவிட்டு 2 டேபிள் ஸ்பூன் ஆஃப் ஆயில் விட்டுருங்க. அதில் 3 ஏலக்காய், 3 லவங்கம், 1 இன்ச்சு பட்டை, அதுக்கப்புறம் சின்ன பிரியாணி இலை போட்டுட்டு சோம்பு 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஸோ இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு 3 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு அதையும் வந்துட்டு நல்லா பொரிய விட்டுக்கோங்க. இது பொரிஞ்சதுக்கப்புறம் 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நான் வெட்டி வச்சுருக்கேன். ஸோ அதை போட்டு நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் தக்காளியும் போட்டு வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் ஆஃப் இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் போட்டுக்கலாம். ஸோ சால்னாக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட குவான்டிட்டி ரொம்பவே கம்மியாக தான் போடணும். அப்போ தான் வந்து சால்னா நல்லாயிருக்கும். நிறைய போட்டுட்டோன்னா இஞ்சி பூண்டோட பேஸ்ட்டு தான் டாமினேட்டிங்காக இருக்கும். இஞ்சி பூண்டோட ரா ஸ்மெல் போன உடனே நம்ம வந்து 2 மீடியம் சைஸ் தக்காளி நான் வந்து வெட்டி வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ தக்காளி வதங்கிறதுக்காக யூஸ்வலாக நம்ம வந்து கொஞ்சமாக தூளுப்பு போடுவோம் இல்லைங்களா? ஸோ சால்ட் கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. சால்ட் போட்டு நல்லா தக்காளி வதங்கினதுக்கப்புறம் ஒரு அரை கைப்பிடி புதினாவும் கொத்தமல்லியும் வந்துட்டு நல்லா சாப் பண்ணி வச்சுருக்கேன் கழுவிட்டு. அதை ஆட் பண்ணி நல்லா வதக்குங்க. ஸோ பரோட்டாவோட சால்னாக்கு நம்ம வந்துட்டு புதினா போடுறது ரொம்பவே வந்து முக்கியம். ஸோ நல்லா போட்டு வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம வந்து மசாலா ஐட்டம்ஸ் ரொம்ப கம்மியான மசாலாஸ் தான் போடுறேன். சில்லி பவுடர் 1 டேபிள் ஸ்பூன், கொத்தமல்லி தூள் 1 டேபிள் ஸ்பூன், அதுக்கப்புறமா கொஞ்சமாக கரம் மசாலா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம இன்கார்ப்ரேட் பண்ணால் போதும். ஸோ மசாலா போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் மசாலாவோட பச்சை வாடை போனதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம வந்து அதை கொதிக்க விடலாம். ஸோ அதை கொதிக்கிற கேப்பில் நம்ம வந்துட்டு சால்னா வந்து நம்ம அந்த ஹோட்டல் ஸ்டைலில் செய்கிறனால அதோட டெக்ஸ்சர் அண்ட் டேஸ்ட்டுக்காக நம்ம வந்து 1 டேபிள் ஸ்பூன் கடல மாவு அதை வந்து தண்ணியில் கரைச்சி வச்சு நம்ம வந்து அந்த மசாலா கொதித்த உடனே அது கூட நம்ம இப்போ ஆட் பண்ண போகிறோம். ஸோ நல்லா கட்டி இல்லாமல் லம்ஸ் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ கரைச்சதை வந்துட்டு இப்போ அந்த கொதிக்கிற சால்னாக்குள்ளே நம்ம வந்து ஊற்றி இதை வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நம்ம கொதிக்க விட போகிறோம். இப்போ இந்த ஸ்டேஜில் என்னென்னா நம்ம சால்னா எவ்வளோ குவான்டிட்டி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கணும். ஸோ நான் 1 கப் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றினதுக்கப்புறம் நம்மளுக்கு உப்பு எவ்வளோ வேணுமோ கல் உப்பு வந்து தேவையான அளவு போட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. ஸோ அது கொதிக்கிற கேப்பில் நம்ம வந்து தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிடலாம் சால்னாக்கு. ஸோ மிக்ஸி ஜார் எடுத்துகிட்டு நான் வந்து அரை தேங்காய் எடுத்திருக்கேங்க. அரை மூடி தேங்காய் எடுத்து அதை வந்து நல்லா ஃபைனாக சாப் பண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறம் அது கூட 12லேருந்து ஒரு 15 கேஷ்யூ நட்ஸ் முந்திரி எடுத்திருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் கசகசா, 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, இதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சி நம்ம வந்து அது கொதிச்சதுக்கப்புறம் அந்த பேஸ்ட்டை வந்து ஊற்றிடலாம். ஸோ இப்போ கொஞ்சமாக தண்ணி, ஏன்னா தேங்காய் முந்திரி எல்லாமே போட்டிருக்கோம், கடல மாவு வேறு போட்டிருக்கோம் இல்லைங்களா. ஸோ அதனால் இப்போ இது குழம்பு வந்து நல்லா திக்காகும். அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ தண்ணி ஊற்றிக்கோங்க, ஓகேங்களா. இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் வந்து தண்ணி எவ்வளோ வேணுமோ ஊற்றிடுங்க. இதுக்கு மேலே கொதிச்சதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றினா டேஸ்ட் வந்து மாறிடும். ஸோ சால்னா நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் அடுப்பை வச்சுட்டு நீங்கள் வந்து நல்லா ஒரு 20 to 30 minutes boil பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கொஞ்சமாக வற்றி வரும் அந்த சால்னா. அப்போ தான் அது வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், அப்படியே சூப்பராக ஸ்மெல்லும் வரும். ஸோ இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். இதை வந்து சுட சுட பரோட்டா, இட்லி, சப்பாத்தி எது கூட வேணால் நீங்கள் சர்வ் பண்ணலாம். பட் பரோட்டா கூட அல்டிமேட் காம்பினேஷனாக இருக்குங்க. ஸோ நான் பரோட்டா கூட தான் சர்வ் பண்ணேன். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்து சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.